வெள்ளைக்காரன் நாட்டை ஆண்டு இந்த காலத்தில் பிறந்தவன் நான். கடைசி காலம் வெள்ளைக்காரன் நாட்டை சுதந்திரம் வாங்குறதுக்கு ஒரு 3-4 வருஷம் முன்னாடி பிறந்தவன் நான். எங்கள் காலங்களில் வந்து கிராம வாழ்க்கைன்னா எப்படி சொல்கிறது, கரண்ட் கிடையாது, டாய்லெட் கிடையாது, குடிநீர் வசதி கிடையாது, பள்ளிக்கூடம் கிடையாது. இப்படி ஒரு வித்தியாசமான ஊர். அந்த ஊரில் நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கும்போது விடிய காலைல வந்து ஒரு 4:30 5 மணி வாக்கில் கிச்சு மிச்சு கிச்சு மிச்சு கிச்சு மிச்சு கிச்சு மிச்சு கிச்சு மிச்சு கிச்சு மிச்சு சத்தம் கேட்கும். அது வந்து சிட்டுக்குருவி சத்தம். சிட்டுக்குருவி சத்தத்தை அதிகாலை நேரத்தில் கேட்டவங்க யாரா கை தூக்குங்க பார்ப்போம். அதாவது அது ஒரு ஆள் கை தூக்குறாரு, அது 2-3 பேர் இருக்காங்க. விடிய காலை வந்து சிட்டுக்குருவி கீச்சு மிச்சு கீச்சு மிச்சு கிச்சு ஒரு நூற்றுக்கணக்கில் கத்தும். வாசல் மாதிரி வச்சு உள்ள கோழி எல்லாம் உள்ள அனுப்பிடுவோம். அப்புறம் வந்து முன்னாடி ஒரு கல் நட்டு வச்சிருப்போம், ஒரு பலாய் கல் போடுவோம். பலாய் கல் போட்டு இன்னொரு கல்லை போட்டு அடைச்சிடுவோம். அதாவது பாம்பு வீடு உள்ள கூடாதுன்ட்டு. இப்போ விடி நல்ல கும்மு இருக்கும். இருந்தால் கூட அந்த சேவலுக்கு வந்து அந்த விடிக்கால உதயம்ங்கிறது நமக்கெல்லாம் தெரியாது. அந்த சாதாரண பறவை அதுக்கு வந்து விடிய போது 4:30 மணிக்கு ஒரு ஸ்மெல் பண்ணி கொக்கரக்கோன்னு சேவல் கூவும். சிட்டுக்குருவிக்கு அப்புறம் இந்த சேவல் சவுண்டு கேட்கும். அதுக்கு 10 நிமிஷம் கழிச்சு ஆட்டுக்குட்டி, சின்ன ஆட்டுக்குட்டி கத்தும். அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நம்ம வீட்டு பொம்பளை வழக்கம் போல் எங்கள் அம்மா வந்து படுக்க போய் நான் பார்த்ததில்லை. எங்கள் அம்மா 82 வருஷம் உயிரோடு இருந்தாங்க. எங்கள் அம்மா வந்து படுக்க போய் நான் பார்த்ததில்லை, காலை எழுந்து பார்த்ததில்லை. நினச்சிப்பாங்க கிராமத்து பொம்பளை, நான் எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி இருந்திருப்பாங்க, நான் தூங்குக்கு அப்புறம் தான் படுக்க போவாங்க. எப்படி கேரக்டர் நினச்சிப்பாங்க. அந்த அம்மா வந்து காலை நேரத்தை வந்து சாணி தேய்ச்சி வீட்டுக்கு கோலங்கலம் போகிறதே பண்ணுவாங்க. வாழ்க்கையில் மறக்க முடியாத விஷயம்னா கிராமப்புறத்து மழை. கிராமப்புறத்து மழை வந்து இப்போ எங்கள் ஊர் சூலூர் பக்கம், சூலூர்ந்து வடக்க ஒரு 4வது மைலில் அவனாசி மேடுன்னு ஒரு பகுதி இருக்குது. ஒரு சாயங்காலம் 3-3:30 மணி திடீர்னு கருக்கள் கட்டும். கண்ணங்கரேன்னு கருக்கள் கட்டி மேகமாக திம்மு திம்மு திம்முன்னு நம்ம கருக்கள் கட்டினோடனே அங்கே பொழேன்னு வந்து அணையில தண்ணி திறந்து விட்ட மாதிரி ஒரு கோடு தெரியும். அது என்ன, கால் இறங்கி மழை பெய்யுதுன்னு சொல்லுவாங்க. கால் இறங்கி மழை பெய்யுதுன்னா அந்த ஒரு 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 கிலோ 2 கிலோமீட்டருக்கு அந்த மேகத்துலேருந்து அப்படி மழை பெய்யுது. தூரத்தில் பார்த்தா அப்படியே சாரா தண்ணி போகிற மாதிரி தெரியும். அடுத்த 5வது நிமிஷத்துல அங்கிருந்து பார்த்தா டுப்பு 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 டுப்புன்னு தெரியும். அதுக்கு பேர் மேமாசி தூத்தல்னு பேர். அந்த மழைக்கு பேர் மேமாசி தூத்தல். ஒரு 5 நிமிஷமான காஞ்சி போன மண்ணில் அந்த மழை துளி விழுந்துன்னா ஒரு மண் வாசனை ஒன்று வரும். அந்த மண் வாசனை எல்லாம் நீங்கள் அந்த காலத்துல தான் அனுபவிக்க வரும். எங்கெல்லாம் காங்கிரீட் வீட்டு குடியிருக்கிறீங்க. மண் வாசனை அடுத்த 5 நிமிஷம் சட்டடி அடிக்கும் மழை. சட்டடி அடிச்சு நைட்ல சொல்லவே வேண்டியதில்லை. அடிக்கிற மழை வேகத்துல திடீர்னு ஒரு 8 மணி 7 மணிக்கு ஒரு இடி ஒன்று இடிக்கும். அந்த இடி இடிச்ச உடனே எங்க வீட்டுல எங்க அம்மாவோட அம்மா அம்மிச்சின்னு பேரு, அது சொல்லி கொடுக்கும். சொல்றா சொல்றான்னு பயந்து நடுக்கம் போறதுக்காக சொல்லி கொடுப்போம். புங்கை பத்தி, புளியை பத்தி, ஆத்தை பத்தி, அரசை பத்தி, அர்ச்சனா அர்ச்சனா அர்ச்சனா. இது யார் சொல்லியிருக்கீங்க? இந்த பாட்டு யாராவது சொல்லியிருக்கீங்களா? அடாடாடா, ஒரு 5 பேர் இருக்காங்களே. நடுக்க வரும்போது புங்கை பத்தி, புளியை பத்தி, ஆத்தை பத்தி, அரசை பத்தி அர்ச்சனா அர்ச்சனா அர்ச்சனான்னு சொன்னா புங்க மரத்து மேல போய் விழுது, புளி மரத்தை போய் விழுது, ஆத்துல போய் விழுது, எங்க மேல விழுந்துடாதுன்னு அர்ச்சங்கன்னு சொல்றாங்களாமா. இப்படிலாம் சொல்லி எல்லாமே கிட்டத்தட்ட கிராமப்புறங்கள்ல <clears throat> 100 வருஷம் முன்னாடி கட்டின வீடா இருக்கு, ஓட்டு வீடு. எல்லா வீடு கொஞ்சம் லேசாக கேப் விட்டு கேப் விட்டு மழை வரும்போது வீட்டுக்குள்ள பார்த்தா சட்டடியே மழை அடிக்கும் போது வீட்டுக்குள்ள பத்தட்டை ஒழுகும், வீட்டுக்குள்ள பத்தட்டை ஒழுகும். இந்த பக்கத்தில் ஒரு சொட்டு சொட்டு வந்தானே இங்கே ஒரு சின்ன சொம்ப கொண்டு வைப்போம் அந்த ஒழுகுற இடத்துல. அப்போ இந்த பக்கம் பட்டு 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 விழும்போது வானாச்சேரி கொண்டு வைப்போம். அப்புறம் அந்த பக்கம் பார்த்தா விழுந்துட்டு இருக்கும். ஒரு 10 இடத்துல வீட்டுக்குள்ள 10 இடத்துல தண்ணி ஒழுகும், ஒழுகுற இடத்துல வட்டலை கொண்டு வைப்போம். இது மாதிரி பண்ணிட்டு மழை இந்த பயங்கரமாக அடிக்கும்போது குளிர் வேற பயங்கரமா இருக்கு. தாவாரத்துல வந்து தண்ணி பிடிப்பாங்க. அதாவது மழை தண்ணியை பிடிச்சி வச்சா பருப்பு நல்லா வேகும், சோறு நல்லா வேகுங்கிறதுக்காக மழை தண்ணி சமைப்பாங்க. அது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? லேடிஸ் எல்லாம் இருக்கீங்க தெரியும், உங்க அம்மா விசாரிச்சு பாருங்க. மழை தண்ணியை வந்து ஒரு பலகை எல் ஷேப்பில் வச்சு பலகை தண்ணியை தாவாரத்தை உள்ள வச்சு அண்டாறு பிடிச்சி வச்சு 10 நாள் 20 நாள் சமைப்பாங்க. அந்த தண்ணி தான் நல்லா சமையல் டேஸ்ட் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு மழை பெய்யும். மழை முடிஞ்ச உடனே பூமி குளிர்ந்த உடனே காளான் வரும். இந்த காளான் வந்து இப்ப நீங்க செய்யற காளான் தான் செயற்கை காளான், ஒரிஜினல் பூமியில விளையிற காளான் வந்து கொடை காளான் இவ்வளவு பெருசு இருக்கும். அந்த காளானை பறிச்சுட்டு வந்து வீட்டுல பத்தி மாத்த அடுப்புல அந்த பத்தி மாத்த அடுப்பு பத்த வச்சு ஒரு பாக்கணத்துக்குள்ள அந்த காளானை பிச்சு போட்டு பாதி வேகும்போது லேசா மிளகு தூளையும் போட்டு ஒரு உப்பும் போட்டு கிண்டி விட்டு சாப்பிட்டா அது என்ன ருசி. அது யாராவது சாப்பிட்டுக்கலாயா? ஐயோ மகனே புல்லரிக்கிறதா அது. இப்படி வந்து கிராம வாழ்க்கை சொன்னா அது பாட்டுல போயிட்டே இருக்கும்.